காரைநகர் பக்கம் போய் அது மழை வெள்ளம் தெரியும். இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி தான் நிற்கிது. சுந்தரமூர்த்தி நாயனார் வித்தியாலயம். இந்த ரோட்டுகள் எல்லாம் ஃபுல்லாக. வணக்கம் எம்எஸ் வியூவர்ஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் சரியாண்டா பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் பொன்னாலை ரவுண்ட் போட். எங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னாலைக்கு போகிற வீதி. அப்படியே நாங்கள் Karainagar பக்கம் போய் அது மழை வெள்ளம் சம்மந்தமான நிலைமையை பார்க்கலாம் வந்துட்டு காரைநகருக்கு போகிறோம். இதான் Karainagar இந்த வீதி. இப்போ நாங்கள் காரைநகருக்கு போய் கொண்டிருக்கோம். இதுதான் Karainagar பாலம். அது இந்த பாலத்தால் Karainagar பக்கமாக இப்போ போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு நாங்கள் என்ன மாதிரி நிலைமையில் அது விளக்கங்களை உங்களை தாரோம். தொடர்ந்து பாருங்க வீடியோ. போகும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் காரைநகர்ன்ற போர்ட் போட்டிருக்கு. இதில் காரைநகருக்குள்ளே இப்போ நாங்கள் உள்ள நுழைகிறோம். இதுதான் காரைநகருன்ற பிரதேச செயலகம். பக்கத்தில் நிற்கிற சமுர்த்தி வங்கி. இப்போ நாங்கள் காரைநகர்ன்ற அந்த வீதியால் உள்ளே வந்து இடப்பக்கம் இருக்கிற வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதை களபூமி வீதி என்று சொல்கிறத எங்கள் பக்கம் தான் அந்த காரைநகர்ன்ற பஸ் டிப்போ இருக்குது. இந்த பக்கம் வளமையாகவே தண்ணி நிற்கிற இல்லை, அங்கால அந்த வரம்பு மாதிரி கட்டியிருக்கு. அதுக்கு அங்கால தான் அந்த கடல் நிற்கிற. அந்த கடல் நீர் இங்கால வரக்கூடாதுன்றதுக்காண்டி தான் அந்த வரம்பு கட்டியிருக்கு. இருந்தாலும் இந்த மழை காரணமாக இதெல்லாம் நிரம்பி போய் காணப்படுது. பார்த்தா தெரியும், இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி தான் நிற்கிது. இந்த பார்க்க தெரியும், இந்த குடியில் அமைச்சு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னா வயல்வெளிகளோட ஒரு ரோட்டுகள்லையும் தண்ணிகள் நிற்கிது அப்படியே தேங்கி, அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, இதில் ஒரு சின்ன பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தால் தண்ணியை இங்கால இருந்து இங்கால கடத்துறாக்கான இது. அங்கால ஃபுல்லாக வயல்களாக இருக்குது. நல்ல ஒரு பின்னேற டைமாக தான் வந்திருக்கிறோம். சூரியனை பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. பஸ் தண்ணி தான் போகிற கிடங்கு. காரைநகர்லேருந்து காங்கேசன்துறைக்கு போகிற பஸ் இது.
தெரியும், சரியான குண்டும் குழியுமா தான் இருக்குது. இதனால தான் பஸ்ஸுகள் எல்லாம் போகிறது. தண்ணி இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதாலேயே கொஞ்சம் இந்த ரோட்டில் இருக்க தண்ணிகள் எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. இல்லைன்னா இதில் ரோடு ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும். எங்கே கிடஞ்சிருக்குன்னு தெரியாது. சுந்தரமூர்த்தி நாயனார் வித்தியாலயம் காரைநகர் என்ற ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். கடந்து தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் காரைநகர் பஸ் டிப்போ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். சிடிபி பஸ்ஸுகள் எல்லாம் இங்கே தான் நிப்பாட்டுற சிடிபி பஸ் ஸ்டாண்ட் காரைநகரில் இருக்கிற. இப்போ அதை தாண்டி தான் போய்கொண்டிருக்கிறோம் உள்ள. காரைநகர்லேருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற பஸ், பஸ் போய்கொண்டிருக்கு. இதில் காரைநகர் தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் இருக்குது. இதில் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. காரைநகரில் இருக்க பெட்ரோல் செட் இதாக தான் இருக்கணும். இப்போ அது கடந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பஸ்ஸுகள் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கு. இதெல்லாம் பஸ் ஸ்டாண்டு நினைக்கிறேன். இப்படியே நேராக போனோம்னா ஜெட்டி, காரைநகர்லேருந்து ஊர்காவல்துறைக்கு போகிற ஜெட்டி அதெல்லாம் இருக்குது. இந்த வள்ளங்கள் எல்லாம் நிற்கிது. இதில் ஏறி அங்கால ஊர்காவல்துறைக்கு போகலாமா. இது ஒரு தனிப்பட்ட ஒரு சின்ன ஒரு தீவுண்டு, இலங்கையில் காணப்படுற ஒரு சின்ன தீவுண்டு. இந்த வள்ளங்கள் நிற்கிது. அதில் நேவியும் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று கட்டுமான வேலை நடந்து கொண்டிருக்கு. அதுவும் கருங்கல்லால் கட்டி கொண்டிருக்கிறோம் கோயில். கோபுரம் முக்கால்வாசி கட்டி கொண்டிருக்கிறோம். கருங்கல்லால் கட்டி கொண்டிருக்கிறோம். இது யாழ்ப்பாணம் காரைநகர் வீதி ஒரு பேர் வந்து போகுது.
பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு ஒரு சிடி பஸ் இருக்குது. ரோட்டு சின்னதானே, இப்போ இதில் கரையாக நின்று அந்த பஸ்ஸுகளுக்கு வழி விட்டு தான் போகணும். சரியான ரோட்டு சின்ன.
இது srilanka கோட்டை ஹெம்லன்ஸ் ரிசார்ட் அண்டு srilankan ஆர்மியால் பாதுகாப்படுற ஒரு இடம் உண்டு.
இந்த கோயிலை பார்க்கும்போது நல்ல வடிவாக இருந்துச்சு. பின்னுக்கு சூரிய ஒளி, கோயில், நல்ல ஒரு காட்சி, ஒரு பார்க்கவே வடிவாக இருந்துச்சு இது.
சிடி பஸ் வந்து போகுது, நல்லா லைட் அடிச்சு கொண்டு காரைநகருக்கு கொஞ்சம் செட்டாகி பஸ்ஸாக இருந்தால் தெரியாது மக்களே. இந்த ரோட்டோட எல்லாம் ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்குது. அது வந்து தெரியும். இதில் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது. சரியான குண்டும் குழியுமாகவும் அதுக்குள்ளே ஃபுல்லாக வெள்ளம் வேண்டாம். இப்போ இவடங்கானா நாங்கள் பைக்கெலாம் வந்து நாங்கள் வந்தோம்டா இந்தியாவில் பார்த்தோம்டா ஃபுல்லாக தண்ணி. அங்கால் பக்கம் போகிற அளவுக்கு பைக்குக்கு போகாது. இப்போ நாங்கள் அதிலேயே விட்டுட்டு இஞ்சால் பக்கம் நடந்து போய் கொண்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி. போகிற ரோட்டுலேயே இந்த தண்ணிங்கண்டா அப்போ வீடுகளுக்குள்ளே என்ன மாதிரி நிற்குமென்றது பாருங்க. இதில் ஒரு கட்டுரை மண்டை காட்டுறேன், அதுக்கு எப்படி நிற்கிது தண்ணின்றதை பாருங்க. இதில் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. முழங்காலத்துக்கிட்ட தண்ணி. அவன் பின்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார். தண்ணிக்கே நல்ல பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் ஓடி திரும்பி கொண்டு இருக்குது. இதுலேயே வந்து தூண்டில் போடலாம் போல.
கிணறெல்லாம் நிரம்பி வழிஞ்ச வழி இருக்குது. ஃபுல்லாக தண்ணி மட்டத்தோட நிற்கிது.
இப்போ பார்த்துருப்பீங்க காரணம் சரியான வெள்ளங்கள் இது என்னென்றால் எல்லாரும் சொல்றதான் இயற்கை அனர்த்தம் இயற்கை அனர்த்தம் என்று. ஆனால் என்ன பிரச்சனைடா, வளமையாக இருக்கிறத விட இந்த முறை கூட. இப்போ என்னன்னு சொல்றது, எல்லாரும் பிழை செய்யறதில்ல தானே. இப்போ வெள்ளம் வீட்டுக்கு நிற்கிறதால அது பிழை இல்லை தான். ஆனால் என்ன செய்யறது, அவையும் மொத்தம் எதிர்பார்க்கறதில்ல தானே. இப்படி வெள்ளம் நிற்கும், தங்களுக்கு பிரச்சனைகள் வருமெண்டு. இப்படி வெள்ளங்கள் நிற்கிறதால என்ன இஷ்யூ வேண்டாம். பாருங்க, ஒரு வீட்டில் குழந்தை பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளை வந்து இப்போ நுழம்புகள் கரைச்சல் இருக்கும் உண்டு. படிக்கிற பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கும் வந்து படிக்கிற பொருட்கள் சில வேறு டேமேஜ் ஆகலாம். இந்த வாஷ்ரூம் அதுகள் பாவிக்கிற பிரச்சனை இருக்குது. குறிப்பாக கார்னரை பொறுத்த வரைக்கும் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்போ வளமையாகவே தண்ணி வந்து என்னன்னு சொல்கிற மூன்றாம் நபர் தான் கொண்டு வந்தார். அதாவது பிரதேச சபையோ யாரோ தான் கொண்டு வந்து தர போயிடும். கிணறுகளோ அல்லது வேறு எதுவும் குடிநீர் திட்டங்களோ இங்கே இல்லை. அந்த கார்னர் பாலத்தில் வந்து பைப் போட்டிருக்காங்கல்ல, அந்த பைப் வந்து ஒன்றும் ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியல. இப்போ எனக்கு தெரிஞ்சு நாங்கள் எங்களுக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து அப்படியே கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் வைங்க அப்படியே கிடக்குது.
10 வருஷமா கிடக்குது.
சும்மா அந்த கசூனா பீச்சில் போய் 4 கல்லை நட்டா போலயோ ஒன்றும் மாற போகிறது இல்லை. இந்த ரோட்டு வந்து எவ்வளோ காலமாக இந்த ரோட்டுகள் போடாமல் கிடக்குது. ஆட்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் இன்னும் அபிவிருத்தி அடையாமல் இருக்குது. சும்மா வெளியால் சில சில வேலைகளை போட்டு மூடிக்கொண்டிருக்கிறோம். ரோட்டு போடுறேன்னு சொல்றது. இங்கே பாருங்க, இதில் தண்ணி நிற்கிது, இங்கே தண்ணி நிற்கிது. இந்த அந்த ரோட்டுகளை பாருங்க, கிடக்கிற கிட. இந்த 3 நாளைக்கு மேல் வந்தீங்கன்னா தெரியும் இந்த ரோட்டெல்லாம் என்னன்னு சொல்றது, இடுப்பளவுக்கு கூட தண்ணி. ஆக்களை நிலைமையை யோசிச்சு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து போகிற ஆக்களை விடுங்க, இப்போ வார ஆக்களை யோசிச்சு பாருங்க. இருக்கிற ஆக்களை சப்போஸ் அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் தேவைண்டா கூட அந்த ரோட்டால போயிடலாம். திருப்பி அவ சுற்றி தான் வரணும். அங்கே ஜெட்டி அடிக்கு போய் தான் சுற்றி வரணும். அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. சும்மா ஆக்களை அரசியல்வாதிகளையும் நாங்கள் என்னன்னு சொல்றது, மக்கள் நாங்களே தானே தெரிவு செய்யறது அவையும். அப்போ அதையும் போல சொல்லிடலாம், அது நாங்கள்லாம் தெரிவு செய்யறது. எங்க இடத்துல நாங்கள் மண்ணாளி போடுற மாதிரி தானே. இது என்ன காரணத்துக்காக அவ்வளோ காலம் அது போடாமல் இருக்குன்னு எனக்கு என்ன தெரியல. ஆட்கள் ஒற்றுமை இல்லையோ இல்லை எதுவும் அரசியல் உட்பூசல்களோ தெரியல. இந்த பாருங்க தண்ணியில பாருங்க, இப்படி தண்ணி நிற்கிது, ஓட இல்லாமல் நிற்கி தண்ணி. இங்கே இதுல ஓடவே இல்லாமல் தண்ணி நிற்கிது. இந்த இடங்கள்ல இங்கே தண்ணி ஓடவே இல்லை. அந்த தண்ணி என்ன செய்யும்? 3ஆம் நாள் நுழம்பு முட்டை போடும். நுழம்பு முட்டை போட்டு அது குட்டி போடும், குஞ்சு போடுது. இனி என்ன பிறகு என்ன? இனி இதுல இருந்து டெங்கு, சிக்கன் குனியா, மலேரியா அது இது பரவும். இதுல சரி ஆக்கள் எக்கனாமிக்ஸ் பாதிக்கப்படும், நோய் நிலைமைகள் அதுகள் இதுகள் உருவாகும். திருப்பி டெங்கொழிக்க போறோம்னு சொல்லி அதுக்கு திருப்பி ஒரு டீம் பலிக்கிறோம். இப்படித்தான் போகுது. இந்த எல்லாம் தண்ணி அப்படியே நிற்குது பாருங்க. ஆக்களும் ஒரு உன்னிப்பா செய்யப்படுற மாதிரியும் தெரியல. இந்த இதுல எவ்வளவு காலமா தண்ணி நிற்கி நிரவுறது இல்லை. ஒரு சரியான என்னன்னு சொல்ற, ஐயோ பாட்டு
இதுக்கால பைக் போவாரு.
பைக் போ இறங்கி தான் குடிக்கணும் போ.
இங்க பாருங்க, இதுல எல்லாம் எவ்வளவு காலம் மணிக்கு சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை வருஷமா நிற்கிறாங்க இந்த போஸ்ட் பக்கத்துல உள்ள வீடுகள் யோசிச்சு பாருங்க. வீடுகள் இல்லாம குடிநீர் எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இந்த போக்கெல்லாம் என்னத்துக்கு போட்டிருக்கானுங்க? ஒரு சிஸ்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. ரோட்டோல பாருங்க, இது ரோட்டா இல்ல என்ன இது? மகாவலி யாரோ என்ன இது? கிளநதிகள் இந்த யாழ்ப்பாணத்துல புதுசா உருவாகி ஓடுது.
யாழ்ப்பாணத்தில் உருவாகின யாழ்குளம் யாழாறு.
அதான் யாழ்ப்பாணம் நிறைய என்ன சொல்ற குளம். இதுல வந்து நன்னீர் சேகரிப்பு திட்டங்கள் நிறைய இருக்குது. சின்ன மலைக்கு தண்ணி நிற்கும். இப்படி ரோட்டுகளை நிக்கிறாங்களா ஒரு ஒழுங்கு இல்லாமல். இருட்டு இப்ப கவனிங்க, இருட்டு நேரம் யோசிச்சு பாருங்க. ஒரு அவசரத்துக்கு, ஒரு அவசரமா ஒரு என்னன்னு சொல்றது, வைசியத்தால தேவைக்கா போண்டி வைங்க. இந்த ரோட்ல எப்ப போய் சேர்றது? இந்த ரோட்ல எப்ப போய் சேரலாம்னு யோசிச்சு பாருங்க. இப்படியே போனால் இப்ப நாங்க வெளியில இருந்து வாழ ஆட்களை இவ்வளவு கஷ்டப்படுறோம்டா, அப்ப உள்ளுக்குள்ள ஆக்களை இவ்வளவு கஷ்டப்படுகிறோம். இப்ப நாங்க சிலர் சொல்லுவீங்க, நீங்க எப்படி எங்களை ஊரை போய் தப்பா கதைக்க. நாங்க தப்பா கதைக்கையில இந்த ஊர்ல உள்ள பிரச்சனைகள் சொல்றோம். இங்க பாருங்க, இதுல தண்ணிகள் குளம், இந்த அளவு ஸ்பீடா போவே இல்லாத அவசரத்துக்கு எங்க இருந்து வாகனங்களும் அந்த பாட்டுக்கு வரும். நாங்கள் அவங்களையும் இப்படி சொல்ல இயலாது. ரோட்டுகள் குன்றும் குழியுமா இருக்குது. இப்ப இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்ன கிட்டத்தட்ட முழங்கால அளவுக்கு தண்ணி நின்ற இடம் இது. இப்பதான் இந்த இடம் தண்ணீர் ஒன்றும் இல்லாம குறைவா இருக்குது. இப்ப இருட்டி போட்டுது பத்தாவதுக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, இதே மழை பெய்கிற நேரம் இருட்டு நேரத்துல அவசரத்துக்கு என்ன செய்யறது? இப்ப இரவோட இரவு அந்த மழை பெஞ்சிருந்தா ஆக்கள் எங்க போய் இருக்கிறது? வெளியிலையும் வர இயலாது. என்ன மற்ற வெளி மாவட்டங்கள் மாதிரி எங்க கூரைக்கு மேலேயா போயிருக்கிறது? அப்ப இதுகள் வந்து என்னன்னு சொல்ற, ஆக்கள் ஒருத்தரும் எதிர்பார்க்கவும் இல்லை. முதல் பெஞ்ச மழை தானே விட்டுட்டு நினைச்சவ ஒரு 2 நாள் பெஞ்ச மழையோடையே மண் வந்து தண்டை நிறைவு தன்மையை அடைஞ்சிட்டு. ஸோ குறிப்பிட்ட அளவுக்கு மேல மண்ணாலையும் தண்ணியை உறிஞ்சவும் மேலாது. அப்ப என்ன செய்யும்? தண்ணியில் வடிஞ்சு எங்கேயும் போறதுக்கான வழிகள் ஏற்படுத்தப்படையில. மேடு பள்ளம், சரியான வடிகால் அமைப்பு இல்லை. அதால தண்ணியும் நிக்குது ரோட்ல. ஆனா ரோட்டு வந்து இன்றைக்கு இப்படி இருக்கு, என்ன செய்வாங்க? கொஞ்சம் கல்லை போட்டு மூடிடுவாங்க. திருப்பி ஒரு 2 கிழமையால திருப்பி கண்டுபடும். இது ஒரு செய்யறதுக்கான இதாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். வேற நீங்கள் உதவிகள் செஞ்சாதான் இதையும் ஒரு முடிவுக்கு வரலாம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் காரைநகர்லேருந்து வீட்டுக்கு போக போகிறோம். பின்னேரம் ஆகிட்டு இருட்டாகுது. இப்போ வீடுகளுக்கு போக தானே வேணும். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்டை தெரிவிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து என்ன மாதிரியான வீடியோக்கள் போடலான்றது எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதோட புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் இருக்கோம். நன்றி.